Hi everyone, descriptive writing part two, அதாவது டாபிக்ஸ். ஸோ நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் வீடியோவில் நான் டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் என்ன, ஐபிபிஎஸ் பிஓவில் மெயின்ஸில் கண்டிப்பாக ஒரு score booster this descriptive writing. But நிறைய பேருக்கு இதுக்கு இதில் ஒரு ஃபியர் இருக்கும். இல்லைனா மற்ற இதெல்லாம் படிக்கும்போது இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் விடும் பொழுது இதில் கொஞ்சம் மார்க் குறைஞ்சிரும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இந்த டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங்கையும் டச் பண்ணுறோம். ஓகே, ஸோ அதையும் நான் ஏன் பார்ட் ஒன் பார்ட் டூ போடுறேன்னா, ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் வீடியோவில் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், எப்படி ஒரு எஸ்ஏவை ஆரம்பிக்கலாம், எப்படி அந்த எஸ்ஏவை முடிக்கலாம், அப்புறம் ஒரு ஃபார்மல் லெட்டர், இன்ஃபார்மல் லெட்டர் அப்படின்னு என்னென்ன பேட்டர்ன், எத் எத்தனை தேர்ட்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி மார்க்ஸ் எல்லாம் பார்த்தோம். பட் இன்னைக்கு வந்து ஒரு four different types of topics இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறது என்னென்னா, எவ்வளோ டாபிக்ஸ், என்ன மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். So let me give that introduction. So it is a number of question on letter writing will be one and essay writing will be one. Total marks fifty for thirty minutes. So you need to practice. So நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம், what is descriptive writing, ஏன் அவங்க டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் வைக்கிறாங்க அண்ட் என்ன ஃபஸ்ட்டு செய்யணும், what should be done first அப்படின்னா you should collect points அப்படின்னு பார்த்தோம். How to start my essay, அதாவது அந்த இன்ட்ரடக்ஷனில் நீங்கள் ரொம்ப ஒரு கிளாரிட்டியாக ஒரு ஆப்டமிஸ்டிக்காக நீங்கள் கொடுக்கணும்னு பார்த்துருந்தோம். What topic should be chosen அப்படின்னா ப்ராக்டிஸ்க்கு தான். ஸோ ப்ராக்டிஸ்க்கு நீங்கள் செஞ்சாதான் அங்கே சாய்ஸில் என்ன மாதிரியான டாபிக் உங்களால் எடுக்க முடியும்னு தெரியும். உங்களுக்கு எந்த டாப்பிக்கில் உங்களால் பாயிண்ட்ஸ் எடுக்க முடியுமோ அந்த மாதிரியான டாபிக்ஸ் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்துருந்தோம். What should not be done அப்படின்னா கொலோக்கியல் லாங்குவேஜ் இருக்கக்கூடாது, ஒரு நெகட்டிவ் வியூஸ் இருக்கக்கூடாது, and repeat sentences, spelling mistakes or grammatical errors எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பார்த்துருந்தோம். Things to be avoided again, நான் நீங்கள் வந்து just go through my first video, what all you should அவாய்டுன்னு ஒரு ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம வாங்க டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங்கோட டாபிக்ஸ் ஒரு சாம்பிள் பார்க்கலாம். Okay, so I have come across ஒரு சிக்ஸ் டாபிக்ஸ் எடுத்திருக்கேன். Okay, so write an essay on technological advancement during COVID nineteen. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வீடியோவில் இந்த ஃபர்ஸ்ட் டாப்பிக்கோட இன்ட்ரடக்ஷனும் கன்க்ளூஷனும் மட்டும் பார்த்தோம். ஓகே, அதை எப்படி எழுதணும்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம ஃபுல்லாகவே இப்போ டாபிக்ஸ் நான் கொடு ஒரு என்ன சொல்கிற ஒரு வைட் ஸ்ப்ரெட்டாக one on technological advancement combined with COVID கொடுத்துருக்கோம். ஒன்று எடுத்திருக்கேன். ஒன்று வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட், அதோடைய காசஸ், அதோடைய ரிசல்ட் அப்படிங்கிற டாபிக் வரலாம். இல்லைன்னா climatic changes on weather events, because this is based on நம்மளோட renewable energy and that is based that will impact have an impact on global economy. அதனால் இதை கூட அவங்க கொடுக்கலாம். What should be the role of R B I in controlling inflation? And once again, another dimension of economy ஒரு டாபிக் இரு எடுத்திருக்கேன். Why do Indian students prefer to pursue higher education abroad, especially in medicine? ஏன்னா இது ஏன்னா இது ஒரு எஜுகேஷனல் லோனுன்னு வரும் பொழுது இதெல்லாம் எப்படி உங்களை நம்மளுடைய இந்தியன் எக்கானமியை அது வந்து என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு ஃபோர் தாட் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்குறாங்க. Describe self-reliant India. So self-reliant India is an overall one. அதாவது எக்கானமியாக இருக்கணும், பாப்புலேஷன் இருக்கணும், எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும். ஸோ இது எல்லாத்துலேயுமே அக்ரிகல்ச்சரல் ப்ரொடியூஸாக இருக்கணும், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் ப்ராக்ரஸ் எல்லாமே நம்மளுக்கு நாமளே நம்ம தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு India, self reliant. So this is an overall very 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 broader picture of Indian economy. So இந்த மாதிரி ஒரு ஒரு டாபிக் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம yesterday we saw the intro and um, uh, yesterday in the sense I'm saying uh, in the first video I have uh, given the introduction and conclusion of this. அதாவது உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கொடுத்தேன், ஒரு எஸ்ஏவை எப்படி எடுக்கலாம் எப்படின்னு. அப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னை கேட்டுகிட்டே இருந்தாங்க, மேம் கொஞ்சம் காமன் சென்டென்சஸ் கொடுங்க, கொஞ்சம் அதை ஃபுல்லாகவே அந்த எஸ்ஏ எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ இதை ஃபுல்லாகவே எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்க்கலாம். I have given you other uh, topics also பாருங்க. Go through all these topics. Almost thirty topics நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே, திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாமே எக்கானமி, பாப்புலேஷன், எம்ப்ளாய்மெண்ட், ஆர்பிஐ, அவ்வளோதான். இதை சுற்றி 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 வரோம். ஸோ இந்த மாதிரி டாபிக்ஸில் நாம் ப்ராக்டிஸ் செய்யணும். எனக்கு தெரியாது உங்களுக்கு டைம் இருக்கா இல்லை ஒரு பொறுமை இருக்கா எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் செய்கிறதுக்குன்னு. ஜஸ்ட் ஒரு ஐடியாவான எடுத்துகிட்டு போங்க. And as I told you what topic should be chosen, the choose a topic on which sufficient points could be collected. அதோடைய கரண்ட் ஈவெண்ட்ஸும் அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் the topic உங்களுக்கு நல்லா வெளிப்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அதோட இம்ப்ரெசிவ் ஐடியாஸ் உங்களால் டெலிவர் செய்ய முடியணும். How to practice or how to collect the points, you need to read the daily news. எப்படியும் எக்ஸாம்க்காக நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு படிக்க போகிறீங்க, அதில் you create own title. Okay, அன்னைக்கு வந்த கரண்ட் அஃபேர்ஸில் ஒரு ரெண்டு மூணு நாள் சேர்ந்தால் ஒரு டைட்டில் உங்களுக்கு கிடச்சிரும். அதிலிருந்து நீங்கள் பாயிண்ட்ஸை கலெக்ட் செஞ்சு ஒரு எஸ்ஏவை உங்களால் ஸ்டிப்புலேட்டட் டைமில் முடிக்க முடியுமான்னு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ I have given you thirty topics, right? Thirty டாபிக்ஸில் நான் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த technological advancements, five G technology, why it is considered advanced, how to be vigilant about online fraudulent transactions, role of social networks, எல்லாத்தையுமே நம்ம டிஜிட்டல் டெக்னாலஜியில் கொண்டு வந்துடலாம். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிஜிட்டல் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை கே தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த எந்த ஒரு டாப்பிக்கை கொடுத்துருந்தாலும் நம்மளால் எழுத முடியும். Is it clear? So நான் நான் ஒரு தேர்ட்டி டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன்ல, அந்த தேர்ட்டி டாபிக்ஸை நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ஒரு நாலு topic you go through, you go go back to the those slides. எந்த நாலுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒன் ஃபஸ்ட்டு டாபிக், மற்றதெல்லாம் எந்தெந்த நம்பர் ஆஃப் டாபிக்ஸுங்கிறத பாருங்கள். ஸோ அதோடைய இதை கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதை ஒரே ஹெட்டிங்காக கொண்டு வந்துட்டேன். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. ஸோ எனக்கு ஓரளவு நான் இதில் ஃபைவ் ஜி டெக்னாலஜி பற்றி, அதே மாதிரி கோவிட் பற்றி, இல்லைனா ஆன்லைன் ஃப்ராடுலண்ட் பற்றி, social network with government schemes தெரிஞ்சால் நான் ஒரு two fifty to three hundred words I can write an essay. Okay, இது ஒரு ப்ராடர் பிக்சர். இப்போது பர்டிகுலராக இப்போ பர்டிகுலராக நம்ம டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ் அந்த first topic, as I told you, நிறைய request from various students how to write one particular topic அப்படின்னு இருக்கலாம். ஸோ நான் அந்த ஒன் பர்டிகுலர் டாப்பிக்கை இங்கே கொடுக்குறேன். So those students who can combine all the four in one, நீங்கள் அந்த மாதிரியும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா ஒரு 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 எஸ்ஏவாக நம்ம வந்து பை ஹார்ட் பண்ணி அங்கே ரீப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ப்ராடர் பிக்சர் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அதை நான் செஞ்சுருக்கேன். I can't give you என்ன சொல்கிறது, you can't by heart, right? It's not, we are not in school, okay, to by heart. So ஒரு ப்ராடர் பிக்சர் எடுத்து எல்லாத்த பற்றியும் நீங்கள் எழுதுனீங்கன்னா that comes under one common heading. ஆனால் இதே வந்துட்டு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்னு ஒரு தனியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னா எப்படி செய்யலாம்? Introduction must contain key ideas and mandatory information அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் பார்த்து, அந்த கீ ஐடியாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் இப்போ கோவிட் நைன்டீனுக்கு பிறகு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் எப்படியெல்லாம் வந்திருக்கு, ஸோ நான் ஹெல்த் கேரில் கொடுக்க போகிறேன், எஜுகேஷனில் கொடுக்க போகிறேன், பிஸ்னஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் கொடுக்க போகிறேன்னு சொல்லி நம்ம இன்ட்ரடக்ஷனில் கொடுக்குறோம். ஓகே, நான் இதை தான் நீங்கள் வந்து கலெக்டிங் பாயிண்ட்ஸ் நான் சொன்னேன்ல. ஸோ கலெக்டிங் பாயிண்ட்ஸ் நீங்கள் இப்போ ரெகுலராக ப்ராக்டிஸ் செய்கிறதா இருந்தால் இப்படி பண்ணிக்கோங்க. எக்ஸாமில் செய்கிறதா இருந்தால் ரஃப் காலமில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அந்த ஒரு இது போட்டிங்கன்னா this will be first. இதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எழுதுறது இன்ட்ரோ ஆகிடும். Okay, this will come for first paragraph fifty words, second paragraph fifty words, third paragraph fifty words, fourth paragraph of fifty words, conclusion of fifty words, three hundred words. Am I clear?
புரியுதா? இப்படி க பாயிண்ட்டை கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா நான் என்ன சொன்னேன், that is what should be டன்னா, what should be அவாய்டட்னா, ஒரு சென்டென்ஸ்க்கும் இன்னொரு சென்டென்ஸ்க்கும் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஸோ ஒரு பேராகிராஃப் நீங்கள் ஹெல்த் கேர்னா அந்த ஹெல்த் கேரை பற்றின டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டை பற்றி நீங்கள் எழுதணும். ஓகே, ஒரு five sentences of ten words எழுதுனீங்கன்னா அது ஒரு paragraph. Okay, so this is how you need to split. இப்போ பாருங்கள், இது கொடுத்தது எல்லாத்தையுமே ஹெல்த் பாருங்கள், நான் எப்படி கொடுக்கணும் இதை? இப்படியெல்லாம் பாயிண்ட்ஸாக நீங்கள் அங்கே எஸ்ஏல எழுதக்கூடாது. அந்த இன்ட்ரடக்ஷனுக்கு நான் உங்களுக்கு ரஃப் காலமில் அந்த கீ ஐடியாஸ், மேண்டேட்ரி இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இப்போ ஜாட் டவுன் கலெக்டிங் பாயிண்ட்ஸ் சொன்னேன் இல்லையா, அதை பண்ணுறோம். பண்ணிவிட்டு health care, education, communication and business operations. இதனால technology emerged as a beacon of hope. So ஒரு ட்ரெடிஷ்னல் வேஸ் ஆஃப் லைஃப்லேருந்து மாற்றி disrupting, reshaping the global landscape அப்படின்னு சொல்லி இந்த எஸ்ஸே இது வந்து இந்த மாதிரியான டெக்னாலஜினால கீ இன்னோவேஷன்ஸும் அதனால் நம்மளுடைய லைஃப்ஸுக்கு ஏற்பட்ட இம்பேக்டையும் பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கொடுக்கறது தான் இன்ட்ரடக்ஷன் ஃபார் ஈச் டாபிக். இப்போ உள்ள வாங்க, ஹெல்த் கேர். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சைடு ஹெட்டிங் போட்டு செஞ்சாலும் செய்யலாம், போடாமல் செஞ்சாலும் என்னை பொறுத்தவரையில் நான் என்ன சொல்வேன்னா, அட்லீஸ்ட் வைல் டைப்பிங் இதை வந்து நீங்கள் போல்டில் போடுங்க. போல்டில் போடலாம், இல்லைன்னா கேப்ஸில். அதை மட்டும் ஃபுல் எஸ்ஏ கேப்ஸில் டைப் அடிக்காதீங்க. It is like shouting. Email எட்டிக்கெட்டில் what we say, ஃபுல்லாக நீங்கள் போல்டில் எழுதுறீங்களாலோ இல்லை வாட்ஸ்அப்பில் நீங்கள் போல்டில் போட்டிங்கன்னா it is like shouting. So ஃபஸ்ட்டே அது உங்களுடைய எஸ்ஏ ரிஜெக்ட் ஆகிடும். So don't use any full caps. இந்த மாதிரி what to say acronym அது நீங்கள் எடுக்கலாம் போல்டில். அண்ட் இந்த இன்கேஸ் நீங்கள் சைடு ஹெட்டிங் போடலைன்னா இந்த ஒரே ஒரு இடத்துல நீங்கள் கேபிட்டலில் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் பாருங்கள், ஹெல்த் கேரில் பேண்டமிக் ஆக்சிலரேட்டட் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாம் பாசிட்டிவாக இருக்கணும். அண்ட் புதுசு புதுசான வேர்ட்ஸ். ஆனால் ரொம்ப உங்களுக்கு ஆக்சிலரேட்டட் தெரியலன்னா தேவையில்லை. The pandemic took technological advancements in health care. Okay, ascended அப்படின்னு யார் யாருக்கு என்ன வார்த்தை தெரியுதோ அதை நீங்கள் போடலாம். With telemedicine becoming mainstream. Okay, டிஜ் இதை ஃபர்ஸ்ட் கொடுக்குறோம். அதோட அடுத்தது பாருங்க, digital platforms enable remote consultations. So ஒரு சென்டென்ஸுக்கும் இன்னொரு சென்டென்ஸுக்கும் கொஞ்சம் தொடர்பு இருக்கணும். கன்சல்டேஷன்ஸ் ரெடியூசிங் த ஸ்ட்ரெயின், அதாவது டெலிமெடிசன் ரொம்ப முக்கியமாக ஆயிடுச்சு. ஸோ அதில் ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? ரிமோட் கன்சல்டேஷன், இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு டாக்டரும், remote consultations reducing the strain on physical health care facilities. ஏ அது ஒன்று. அடுத்த இது என்ன? Health care A I, artificial intelligence powered diagnostics enhanced early detection of COVID nineteen, while data driven models improve resource allocation. Third, innovations like contact tracing apps and vaccine development through technology underscored the critical role of technology in addressing the unprecedented health crisis. மூணு மூணே மூணு லைன் தான் கொடுத்துருக்கோம், பார்த்தீங்களா? ஆனால் ஏதானும் ஒன்று ரிப்பீட் ஆயிருக்கா? ஒன்று வந்து ரிமோட் கன்சல்டேஷன், இன்னொன்று வந்துட்டு early detection of any disease, okay, and innovative apps. இதனால் ஹெல்த் கேரில் ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படின்னு ஒரு மூணு பாயிண்ட், ஆனால் ஃபிஃப்டி வேர்ட்ஸில் கொடுத்துருக்கோம், ஃபைவ் சென்டென்சஸில். ஓகே, அடுத்தது வாங்க எஜுகேஷன். எஜுகேஷனில் என்ன வந்திருக்கு? COVID nineteen reshaped education through digital transformation. அதாவது இந்த பேராகிராஃபில் நான் வந்து ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் என்ன இருக்குன்னு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லைன். ஓகே, ஸோ இப்போ அதில் ஒரு த்ரீ, அதில் என்னென்ன வந்திருக்கு? வர்ச்சுவல் கிளாஸ் ரூம்ஸ், எல்லாத்துலேயும் அதே தாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம வேர்டு என்ன யூஸ் பண்ணுறோம்? எல்லாத்துலேயுமே work from home. Work from ஹோம்னா அது cliche. You should avoid repeat words or repeat phrase. So அங்கே நம்ம என்ன சொல்கிறோம்? ரிமோட் கன்சல்டேஷனுங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து வர்ச்சுவல் கிளாஸ் ரூம்ஸ் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கோம். பவர்டு பை எதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் நல்லா தெரியும், ஜூம், கூகுள் மீட்னு. என்ஷூர்ட் கண்டினியூட்டி டெஸ்பைட் ஃபிசிக்கல், அதே தான் இது வேற மாதிரி மோட்ல கொடுத்துருக்கோம். அங்கே வந்துட்டு ஏஐ பவர்ட் டயக்னாஸ்டிக்ஸ், இங்கே வந்து e learning platforms and interactive tools provided engaging experiences for students, while A I driven analytics helped customize learning paths அப்படின்னு கொடுத்துருக்கோம். Third, the pandemic highlighted the importance of digital literacy, bridging gap in accessibility and redefine. அதே தாங்க உருட்டி இருக்கோம். ஓகே, எஜுகேஷனை எந்த அளவுக்கு ரீச் கொண்டு போயிருக்கு, எஃபெக்டிவாக கொண்டு போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம முடிச்சிருக்கோம். இப்போ அடுத்தது வாங்க தேர்ட். நான் ஆக்சுவலாக ரெண்டையும் கம்பைன் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா கம்யூனிகேஷன்னு ஒரு தேர்ட்டி வேர்ட்ஸ், பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸ்னு ஒரு தேர்ட்டி வேர்ட்ஸ் கூட நீங்கள் போடலாம். ஓகே, ஸோ அகெயின் என்ன சொல்கிறோம்? Technology redefined communication and business operations during the pandemic. Okay, எப்படி? Remote work flourished via collaboration tools uh, like Microsoft Teams or G Meet etcetera, maintaining productivity despite lockdowns. Cloud computing, extra word போடணும். Cloud computing ensured seamless access அப்படின்னு. E-commerce platforms for business, uh, online models. These advancements not only sustained global economies but also reshaped. அதை ஒரு பாசிட்டிவ் டோனில் நம்ம கொடுத்துருக்கோம்.
இப்போ கன்க்ளூஷன் என்ன கொடுக்க போகிறோம்? The, the essay discussed about the technological advancement which happened during COVID nineteen and how it reshaped the way uh, the, so in the society, in education, healthcare and business. இதை நம்ம சொன்னோம் அப்படின்னு கொடுக்குறோம். இனோவேஷன்ஸ் என்னென்னலாம் இங்கே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இனோவேஷன்ஸ் லைக் டெலிமெடிசன், அதாவது ஹெல்த் கேரில் இருக்கிற இனோவேஷன், இ லேர்னிங் பிளாட்ஃபார்ம்ஸ் எஜுகேஷனில் இருக்கிறது, அண்ட் பிஸ்னஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் ரிமோட் ஒர்க் டெக்னாலஜிஸ். என்னெல்லாம் சேலஞ்சஸை முறிப்பதோடு இல்லாமல் நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு விஷயமா அதை செஞ்சு ஒரு ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு பாதுகாப்பாக முடிஞ்சிருச்சு. And rapid adoption of technology demonstrated how humans can uh, humans ability to innovate under pressure. ஒரு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் generally we say no, uh, uh, what to say, necessity is the mother of invention. என்ன தேவை இருக்கோ அப்போ தான் நம்ம வந்து அதை நம்ம கண்டுபிடிக்கிறதா செய்கிறோம். ஸோ இனோவேஷனுக்கும் அதே தான். So last sentence, as I told you, conclusion எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் நோட்டில் நம்ம நம்ம முடிக்கணும். These advancements serve as a testament to the power of technology in overcoming crisis and offer a blueprint for tackling future global challenges. அப்படின்னு முடிக்கிறோம். Are we clear? இந்த ஒரு டாபிக் எப்படி நம்ம முடிச்சிருக்கோம்னு புரியுதா? ஓகே, ஸோ இது இது வந்து you can't by heart this, ஏன்னா இதே டாபிக் வருமான்னு நமக்கு தெரியாது. இந்த மாடலில் நான் கொடுத்துருக்கிற ஒரு ஒரு டாப்பிக்குக்கும் பாயிண்ட்ஸ் ஒரு மூணு பாயிண்ட்டை கலெக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களால் ஈஸியாக எடுக்க முடியும். இப்போ வாங்க ரெண்டாவது டாபிக் நான் எடுக்கிறேன். So role of social networks in creating awareness of government schemes, அதாவது அண்டர் அ காமன் ஹெட்டிங். அதாவது ஜென்ரலாக நீங்கள் எடுத்தாலும் digital or A I with respect to improvement economy அப்படின்னு பொதுவாக எடுக்கலாம். அதையே இப்போ தனித்தனியாக அந்த இப்போ சோஷியல் நெட்ஒர்க்னா டிஜிட்டல் தான். ஓகே, கிரியேட்டிங் அவேர்னஸ். இப்போ கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நம்ம நிறையா கொடுக்கணும். ஓகேவா? அதில் என்ன இருக்குது அப்படின்னு introduction. As I told you, you need to create three important points. Wait, have I given? Okay, இங்கே இப்போ பாருங்க, நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். So connecting millions of people, powerful tool to raise awareness அப்படின்னு மூணு கீ பாயிண்ட். அதுக்கு தான் நான் இங்கே ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதை பேராகிராஃபை எழுதணும், பாயிண்ட்ஸை நீங்கள் கொடுக்கக்கூடாது. நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் பாயிண்ட்ஸாக கொடுக்கறது உங்கள் ரஃப் காலமில் டக்குன்னு ஜாட் டவுன் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் வேர்ட்ஸாக நீங்கள் இன்ட்ரடக்ஷனில் ஒரு பேராகிராஃபாக கொடுக்குறோம். So social networks play a vital role, communication, connecting millions of people.
Okay, they have become a powerful tool for disseminating information. So disseminating நான் ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து spreading information quickly and effectively. In recent years, particularly, governments have recognized the potential of these platforms to raise awareness about their schemes and policies, ensuring citizens are informed and empowered. So இந்த எஸ்ஏல நம்ம வந்துட்டு ஒரு டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி ஒரு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை பப்ளிக்கு கொண்டு சே சேர்ப்பது அப்படிங்கிறத நம்ம எழுத நம்ம பார்க்க போகிறோங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றோம். இப்போ நான் தனித்தனியாக ஹெட்டிங் கொடுக்கல, ஓகேவா? நான் ஏன்னா இந்த மாதிரியும் ஒரு டாபிக் நம்ம பா செய்யணுன்ட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். So firstly, social networks allow governments to reach a large and diverse audience. இந்த கனெக்டிங்கை தான் நான் இங்கே கொடுத்துருக்கேன், புரியுதா? பிளாட்ஃபார்ம்ஸ், அப்போ அதில் நம்ம ஒன்று என்னென்ன சோஷியல் நெட்ஒர்க் அது எப்படி லார்ஜாக போகுதுங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில். This is the first paragraph. Platforms like Facebook, Twitter, Instagram help share updates about schemes in real time. Posts, videos, and info infographics make the information engaging, easy to understand, increasing the likelihood of citizens paying attention. அதாவது இது எப்படி இந்த அவேர்னஸை அவங்க யூஸ் பண்ணுறாங்க, ஸோ அதில் என்னென்ன மாதிரியெல்லாம் அவங்க செய்கிறாங்க, போஸ்ட் போடுறாங்க, வீடியோ போடுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஒரு விஷயம் போய் சேருது. முன்னெல்லாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ அது செகண்ட்லி இப்போ செகண்ட்லி பாருங்க, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? Powerful tool for reaching and raising awareness கொடுத்துட்டோமா? அதை வந்து இப்போ எழுதுறோம். Enable interactive communication. They can ask questions, provide feedback. எப்படி இன்டராக்டிவ் கம்யூனிகேஷன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ரெண்டாவது பேராகிராஃபில். And even suggest improvements through comments and direct. அதாவது இந்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும்போது சோஷியல் நெட்ஒர்க்கில் செகண்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இன்டராக்டிவ் கம்யூனிகேஷன், ஒன் வே மட்டும். இப்போ அட்வர்டைஸ்மெண்ட்னா ஒன் வே, ஆனால் இப்போ இதுனா இது டூ வே. அவங்க ஃபீட்பேக் கொடுக்கலாம், இம்ப்ரூவ்மெண்ட் சஜஸ்ட் பண்ணலாம். The two-way interaction helps governments understand public concerns and improve their services based on real-time feedback அப்படின்னு அதை எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Third, social networks are cost effective compared to traditional media. அதாவது ஒரு டிவியில் ஆடோ இல்லை ஒரு பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி ஒரு ஆக்டரையோ இல்லை ஒரு கிரிக்கெட் பிளேயரையோ ஹையர் பண்ணாங்கன்னா வெரி வெரி காஸ்ட்லி. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு really it is a botheration. So this is this has become cost effective. Governments can run targeted campaigns ensuring that specific groups, அதான் such as farmers, students, senior citizens, receive information relevant to them. This precision reduces wastage and increases efficiency. So அந்த போஸ்ட் வந்து எந்த குரூப்புக்கு போகணுமோ அந்த மாதிரியான இடத்துக்கு டார்கெட் பண்ணலாம். காஸ்ட் எஃபெக்டிவ், பெரிய பெரிய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி ஹையர் செய்ய வேணாம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் நோட்டாக கொண்டு போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு இப்போ சில பேருக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம், இது கவர்மெண்ட் இது நல்லா யூஸ் பண்ணல. But don't project any negative. நிறைய உங்களோட எஸ்ஸே எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் நோட்டில் இருக்கணும். இப்போ எனிவே ஒரு நெகட்டிவ் இருக்கலாம். ஸோ அதுக்கு சின்னதாக ஒரு பேராகிராஃபில் கொடுத்துட்டோம். மூணு பாசிட்டிவ், ஃபர்ஸ்ட்லி, செகண்ட்லி, அடிஷ்னலின்னு மூணு பாசிட்டிவ் கொடுத்துட்டு இங்கே ஒரே ஒரு நெகட்டிவ் கொடுக்குறோம், டெஸ்பைட் தேர் பெனிஃபிட்ஸ். இது ஆர்குமெண்டேட்டிவ் எஸ்ஸே கிடையாது. எல்லாமே நான் எடுத்திருக்கிறது அப்ஜெக்டிவ் டோன், அதாவது நம்ம ஒரு பாசிட்டிவாக ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்குறோம். Okay, social networks also face challenges like misinformation and fake news. Governments must ensure that the information shared is accurate and reliable. Collaborating with fact-checking agencies and educating citizens about credible sources is crucial in tackling this issue. அப்படியே நம்ம சொல்யூஷனும் கொடுத்துட்டோம். அதாவது என்னதான் இதில் எவ்வளோ அட்வான்டேஜ் இருந்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ ஃபேக் இன்ஃபர்மேஷன்லாம் வரும். ஸோ கவர்மெண்ட்ஸ் வந்து அதை மட்டும் அப்பப்போ செக் செஞ்சிடணும், அக்யூரேட்டாக ரிலையபிளாக போகுதா, அதுக்காக சில செக்கிங் ஏஜென்சிஸோட நீங்கள் அவங்க கொலாபரேட் பண்ணி அவ இந்த இதை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இன் கன்க்ளூஷன் சோஷியல் நெட்ஒர்க்ஸ் வந்து கவர்மெண்ட்டை எப்படி சிட்டிசன்ஸோட கனெக்ட் செய்கிறாங்க, அதை எப்படி வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணுறாங்க, அதாவது நம்ம சொன்ன இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதில் video, ads etcetera, and people are well informed and fostering transparency, அதாவது செக் செஞ்சு ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன், அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, இது it's a two way interaction by giving comments and feedbacks அப்படின்னு இதெல்லாம் தான் இந்த எஸ்ஸேல நம்ம டிஸ்கஸ் செஞ்சு ஒரு சோஷியல் நெட்ஒர்க் எவ்வளோ பாசிட்டிவாக கவர்மெண்ட் ஸ்கீம்ஸை மக்களுக்கு எடுத்து செல் செல் செல்வது அப்படிங்கிறத இந்த எஸ்ஸேல நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கிறோம். ஓகே, நான் சொன்ன அந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இதில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு பாருங்கள். நான் இன்னும் டூ மோர் டாபிக்ஸோட இருக்கக்கூடிய எஸ்ஏவை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ தவறாமல் இந்த வீடியோஸை யூஸ் பண்ணி உங்களுடைய டிஸ்கிரிப்டிவ் ரைட்டிங் பார்ட்டை ஸ்கோர் பூஸ்டராக மாற்றிக்கோங்க. I'll meet you in the next video for the next two topics. Till then, bye. Thank you.